My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். நிகழ்ச்சியில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸில் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இது என்ன அதில் வந்து ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேரீயில் வரக்கூடிய அந்த பூ டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். முதுகு பக்கம் மேல் பக்கமோ கை பக்கம் கீழ் பக்கமோ இறங்குன மாதிரி பூ இருந்துச்சுன்னா அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பூ டிசைன் எல்லாமே எப்படி இருக்குதோ அதே மாதிரி ப்ளவுஸ் ஃபுல்லாக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வந்து காட்ட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட் அளவு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பு அளவு, பதினாலு இன்ச்சு உயரம். ப்ளவுஸ்னுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாலு இன்ச்சு, செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட் அளவு. இந்த அளவு உள்ள ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதில் வச்சு நான் வந்து கட் பண்ண போகிறேன். அந்த பூ டிசைன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நேராக வர்ற மாதிரி அது எப்படின்னு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை வந்து நாம் வந்து வச்சு பார்க்கணும். அதாவது இந்த பூ டிசைன்லாம் ஒரே பக்கம் வருமா அப்படின்றத முதல்ல நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு பேக் சைடு வந்து கீழ் பக்கம் வச்சிடலாம். அதாவது கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மடிக்கிறதுக்கு விட்டுட்டு நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயில் கட் பண்ணுற ப்ளவுஸில் இந்த மாதிரி பூ டிசைன் வந்துச்சுன்னா இதில் நேர் எது குறுக்கு எதுன்னெலாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு இந்த பூ டிசைன் மட்டும்தான் நமக்கு வந்து சரியாக வரணும். ஏன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கீழ் பக்கம் பார்த்தா மடிக்கிறதுக்கு நம்ம வந்து விட்டுட்டு நம்ம மேல் பக்கம் வந்து கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட முன் பக்கம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த பூ டிசைன் எல்லாம் ஒரே மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் நமக்கு வந்து அடுத்து வந்துடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ். இது கொஞ்சம் ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் வந்து கம்மி தான், உயரம் வந்து கம்மி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மடித்து ஹம்மிங் பண்ணுற மாதிரி. இல்லை நீங்கள் அப்படியே விட்றதா இருந்தால் நமக்கு எட்டு இன்ச்சு வரைக்கும் நமக்கு வந்து கையினுடைய உயரம் வந்து நமக்கு வந்து வரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கை இப்படி போட்டோம்னா தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ டிசைன் பூரா பார்த்தீங்கன்னா இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரியே வரும். அப்போது இவ்வளோ வைக்கும்போது நமக்கு துணி வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இந்த ஸ்லீவே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதோட முடியுதுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ண முடியும். அது எப்படின்றதையும் காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைடை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஃப்ரண்ட்டை மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து கட் பண்ண முடியும். அதை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக வச்சுக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் ப்ளவுஸ். இதுலேயே கிராஸ் கட்டிங் எப்படி இருக்கிறது அப்படின்றதையும் நான் வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை வந்து நம்ம வந்து ரெண்டாக வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போது பேக் சைடை நம்ம முதல்ல வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த பூ டிசைன் மேலே வர மாதிரி பார்த்துக்கணும். ஒரு பக்கமாக நான் வந்து கட் பண்ணுறேன், ஒரு பக்கம் ஓரமாக நான் வந்து கட் பண்ணுறேன். அதே மாதிரி கட் பண்ணும்போது இந்த பூ டிசைன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் வர மாதிரி, கழுத்தோட சென்டரில் ஒரு லைன் வர்ற மாதிரி கரெக்டாக நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி லைன்லாம் வரும்போது அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பார்த்து வைக்கும்போது நம்ம சின்ன சின்ன வேலை தான், அதெல்லாம் நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும், போடும்போதும் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் கரெக்டாக ஒன்று சென்டரில் வர மாதிரி மடிச்சுக்கிட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. மடிக்கும் போதே பாருங்கள், இந்த இடத்துல அந்த ரெண்டு பூவும் ஒன்றா வர மாதிரி கரெக்டாக வச்சிங்கன்னா நமக்கு இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். இந்த பிரிண்ட்டுன்றதுனால கொஞ்சம் கிராஸாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும். இது ஏன் நம்ம ஒரு பக்கம் தள்ளி வைக்கிறோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து பட்டிக்கு வந்து யூஸ் ஆகும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக தள்ளி வைக்கிறோம். ரெண்டாவது மடித்து போடும்போது பார்த்தீங்கன்னா இதில் பாதி தான் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பிட்டு வரும், அது வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக நம்ம வந்து தள்ளி வைக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் உள் பக்கம் மேல் பக்கம் இருக்குது. உள் பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளைனாக இருக்குது தெரியும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா பூ வந்து நல்லா டார்க்காக தெரியும். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். கீழ் பக்கம் கரைப்பகுதி கட் பண்ணி எடுத்துடணும். அதனால் அதுக்கு மேலே அரை இன்ச்சு நான் வந்து விட்டுருக்கிறேன். அதாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணிட்டோம். இந்த பூ டிசைன் வந்து மேல் பக்கம் ஏறின மாதிரி நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முடிஞ்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணணும். இப்போது இந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து கட் பண்ண இல்லைங்களா, அந்த கேப்பில் இதை நம்ம வந்து வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங் அப்படின்றதுனால இதை நம்ம வந்து இப்படி வைக்கிறோம். இதே கிராஸ் கட்டிங்காக இருந்தால் பாருங்கள் இப்படி வைக்கலாம். கிராஸ் கட்டிங்காக இருந்தால் இப்படி வைக்கும்போது நமக்கு வந்து அதே கேப் அளவு துணியில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸும் வந்து நமக்கு வந்து வரும். இல்லை நீங்கள் இப்படி வேணாலும் வைக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியை சைடில் வைப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கை பகுதியை சைடில் வைப்பாங்க. எப்படி வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து இந்த இடத்துல வரும். அந்த பூ டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேல் பக்கம் ஏறின மாதிரி நமக்கு வந்து வரும். இது நேர் கட்டிங்கு அப்படின்றதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வைக்கும்போது கரெக்டாக அந்த துணியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து நமக்கு வந்து பட்டிக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் போகிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ இதை நம்ம இப்படியே வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கை கரெக்டாக வருதா அப்படின்றத செக் பண்ணணும். கை கட் பண்ணாமல் இன்னொரு பீஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. இப்போ கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் ரவுண்டு இந்த பக்கம் வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பூ டிசைன் வந்து மேலே பார்த்த மாதிரி நமக்கு வந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து டபுளாக இருக்குது. இதை வந்து அப்படியே நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணி கீழே வச்சிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு மேல் பக்கம் வச்சிடலாம். இது ஒரு ஸ்லீவ் வந்து வச்சுட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்லீவ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கும் பூ வந்து மேல் பக்கம் வர மாதிரி வந்துருச்சு. இதுக்கும் வந்து பூ வந்து மேல் பக்கம் வர மாதிரி வந்துருச்சு. கையை வந்து இப்படி திருப்பி போட்டிருக்கிறேன். ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து வர மாதிரி நான் வந்து போட்டிருக்கிறேன். மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கேப் ஒன்று இருக்குது. இப்போ அந்த பக்கம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டோம். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போடணும். இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணும்போது உள் பக்கம் மேல் பக்கம் இருந்தால் ஒரே பக்கம் வந்துடும். அதனால் பார்த்து நம்ம வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணணும். பாருங்கள், இந்த பக்கம் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். வேணா டவுட்டுக்கு இப்படி வச்சு பார்த்துக்கலாம். இப்படி வச்சு பார்த்து நம்ம வந்து கட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைன் வந்து மேல் பக்கம் வர மாதிரி வருது. இதையும் நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த பூ டிசைன் பாருங்கள், ரெண்டும் மேல் பக்கம் வர மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கும் மேல் பக்கம் வருது, ஃப்ரண்ட் சைடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேல் பக்கம் தான் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிறது நமக்கு வந்து இந்த கை மட்டும்தான். இந்த கையை ரெண்டையும் நம்ம ஒன்றா போட்டு வெட்ட முடியாது. வெட்டும் போது நமக்கு வந்து ஜாயிண்ட் வரும். அதனால் அந்த கேப்பில் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கும்போது ரெண்டு கைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஏறின மாதிரி தான் வரும். ரெண்டு கைக்குமே நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து வராது. கவர் தட்டு பாருங்கள், இது இந்த பக்கம் இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. சப்போஸ் கவர் தட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரணும். அப்படியே ஆப்போசிட்டில் மாறி வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நமக்கு வந்து வரும். இது கட் பண்ணும்போது மட்டும் கீழ் பக்கம் இந்த கை நேர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். அது கிராஸ் வந்துட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பூ டிசைன்லாம் ஒரே பக்கம் வர்ற மாதிரி நமக்கு வந்துச்சுன்னா முதல்ல நம்ம வந்து துணியை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு எல்லா பீஸையும் வச்சு பார்க்கணும். எங்கெங்கே வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத ஒரு முறை நம்ம வந்து வச்சு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் மேல் பக்கம் வருது. எவ்வளோ துணி எக்ஸஸாக இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஸ்லீவும் நாம் வந்து கட் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ டிசைன் மேல் பக்கம் வர்ற மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். கட் பண்ணி எடுத்தது போக எவ்வளோ பீஸ் நமக்கு வந்து மிச்சம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பாருங்கள். அதாவது நமக்கு பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டே வராது, பட்டி ஜாயிண்ட் வராது, ஹூக்ஸ் பட்டி ஜாயிண்ட் வராது, ஆங்கர் பட்டி ஜாயிண்ட் வராது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து துணி வந்து எக்ஸஸாக தான் நமக்கு வந்து இருக்குது. பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துண்டு துண்டாக இல்லாமல் நமக்கு ப்ளவுஸுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து இருக்குது. அதாவது நேராக வச்சு கட் பண்ணாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கரெக்டாக கட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்மளால் வந்து துணி வந்து மிச்சமாக எடுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வந்தால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. இந்த ப்ளவுஸ் துணியை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த பூ டிசைன் எல்லாம் நேராக வர்ற மாதிரி பேக் சைடு ஃப்ரண்ட்டு கையெல்லாம் வச்சு பாருங்கள். அதெல்லாம் ஃப்ரண்ட்டு மட்டும் ரெண்டாக கட் பண்ணி எங்கே வருதுன்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நவுத்தி வச்சு நம்ம வந்து ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து ஒரு டைம் வந்து வச்சு பார்த்துட்டேன். வச்சு பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோவை நான் வந்து காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my first சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.